கோலிவுட்டில் காதல் மன்னனாக வலம் வந்தவர் தான் gemini ganesan. இவர் சினிமாவில் மட்டுமின்றி ரியல் லைஃபிலையும் இவர் காதல் மன்னன் தான். இவருக்கு மொத்தம் 4 மனைவிகள். அதில் மூத்த மனைவியின் பெயர் அலமேலு, இரண்டாவது மனைவியின் பெயர் புஷ்பவல்லி, மூன்றாவது மனைவியின் பெயர் சாவித்ரி, நான்காவது மனைவி பெயர் ஜூலியனா ஆண்ட்ரூ. இதில் ஜெமினி கணேசனின் மூத்த மனைவிக்கு 4 மகன்கள், இரண்டாவது மனைவிக்கு 2 மகள்கள், மூன்றாவது மனைவிக்கு ஒரு மகன் மற்றும் மகள் உள்ளனர். ஜெமினி கணேசனின் முதல் மனைவிக்கு மகளாக பிறந்த கமலா செல்வராஜ் தான் தந்தை குறித்தும் சாவித்ரி குறித்தும் அவரை என்னென்ன டார்ச்சர் செய்தார் என்பதை பற்றியும் பேட்டி ஒன்றில் பேசியிருக்கிறாங்க. அதில் சினிமா துறையில் இருந்து அத்தனை பெண்களுமே என் அப்பா மேல் ஒரு கண் இருக்கும், அவரை பார்த்து மயங்காத பெண்களே இல்லை. சாவித்ரி இரவு நேரத்தில் கொட்டும் மழையில் என் வீட்டுக்கு ஓடி வந்த பெண். அவர் கெட்டு போகாமல் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அவருக்கு தாலி கட்டி மனைவியாக வாழ்க்கை கொடுத்தார். சாவித்ரிக்கு கையெழுத்து போட தெரியாது, தமிழ் பேச தெரியாது, அதையெல்லாம் அவளுக்கு கற்று தந்ததே என் அப்பா தான். மேலும் அவருக்கு கார் ஓட்டவும் குதிரை சவாரி செய்யவும் சொல்லிக் கொடுத்தது என் அப்பா தான். சாவித்ரி ரொம்பவே பொசசிவ். 15 வருடங்கள் என் அப்பாவை மிரட்டி அவரை நைட்டு எங்க வீட்டுக்கு வரவிடாம அவ வீட்டிலேயே வச்சிருந்தா. எங்க அப்பா மேல என் அம்மா அலமேலுவுக்கு ரொம்ப கொள்ளாத ஆசை இருந்தது. அதனால் தான் அவரை வாகர்த்து செய்யாமலேயே இருந்தார். உசுரே போனாலும் அவரை விட்டு போக மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு குடும்பத்தை கலைச்சவ சாவித்ரி. அவங்க பெண்ணும் அவரை வீட்டை விட்டு துரத்தி விட்டதால் தான் சாவித்ரி அண்ணா நகர் போனார். முறையாக வருமான வரி தாக்கல் செய்யாமல் கண்டவங்களோடு உறவு வைத்துக் கொண்டதால் எல்லாவற்றையும் இழந்து விட்டாள் சாவித்ரி என கமலா செல்வராஜ் கூறியிருக்கிறாங்க.